காஃபி.
டீ. ம். ஏங்க,
ஆ?
நான் காஃபி ட்ரை பண்ணவா?
ஏங்க, நான் ஏதோ சும்மா சொன்னேன். நான் சொன்னன்றதுக்காகலாம் நீங்க ட்ரை பண்ண வேண்டாம்.
அதெல்லாம் இல்லைங்க. நான் டீ கப்பை எடுக்கிற வரைக்குமே எதுவும் தோணலை. ஆனால் இப்போ சடனாக காஃபி குடிக்கணும்னு தோணுது. அதான்.
இல்லைங்க, வேணாம். நீங்களா ட்ரை பண்ணா கூட நான் ஏதோ மேனிப்புலேட் பண்ணி உங்களை குடிக்க சொன்ன மாதிரி ஆயிடும். எனக்கு வேற கில்ட் ஃபீலாக இருக்கும்.
அட, இதில் கில்ட்டெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினைக்காதீங்க. இப்போ நான் ட்ரை பண்ணலனா இந்த மொமெண்ட்டை நினச்சிட்டே லைஃப் டைமில் காஃபியே ட்ரை பண்ண மாட்டேங்க. ஸோ அதான். உங்களுக்கு டீ ஓகே தானே?
ஆ, எனக்கு டீ ஓகே தான்.
அப்போ எனக்கும் காஃபி ஓகே தான். So please. உண்மையை சொல்லுங்க, எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க?